பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நீதிமானின் சீரசின் மேல் நித்திய ஆசீர் வந்திறங்குமே, கிருபை நன்மைகள் தொடருமே, கேட்பது கிடைக்குமே. கிருபை நன்மைகள் தொடருமே, கேட்பது கிடைக்குமே. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் நான்காவது வசனம். சங்கீதம் இருபது நான்கு. அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம் ஒவ்வொருடைய மன விருப்பத்தின்படி நமக்கு தந்தருளுகிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நம்முடைய மன விருப்பங்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற ஆண்டவர் அவருடைய ஆலோசனைகளை எல்லாவற்றையும் நமது வாழ்க்கையிலே அவர் நிறைவேற்றுவார். ஆகவே இந்த காலை வேளையில நம்மை குறித்து அவர் வைத்திருக்கிற திட்டங்கள் மேன்மையானது, உயர்ந்த திட்டங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆகவே அவர் நன்மையானதையே நமக்கு தருவார், மேன்மையானதையே தருவார். நம்முடைய மன விருப்பத்தின்படி அவர் நமக்கு தந்தருளுவார். பிலிப்பியர் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். ஆண்டவர் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அவருடைய விருப்பத்தையும் செய்கையையும் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். ஆகவே அவருடைய தயவுள்ள சித்தம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே விருப்பத்தை உண்டாக்குகிறது, அதை செயல் வடிவத்திலே நிறைவேற்றுகிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே கிபியோன் என்கிற இடத்திலே கர்த்தர் சாலமோனுக்கு ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி ஆண்டவர் சாலமோனிடத்திலே கேட்கிறார், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நீ விரும்புகிறதை என்னிடத்திலே கேள் என்று கிபியோனிலே சாலமோனுக்கு கர்த்தர் ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி இந்த வார்த்தையை கேட்கிறார். நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொல். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கிரியை செய்ய வல்லமையுள்ளவர். அவர் சொல்லுகிறார், நீங்கள் இதுவரையிலும் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே சாலமோனிடத்தில் ஆண்டவர் கேட்கிறார், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்று சாலமோன் ஆண்டவரிடத்தில் கேட்டான். நீ விரும்புவதை கேள் என்று சொன்ன உடனே இளம் வயதிலே தாவீதுடைய ஸ்தானத்தில் ராஜாவாக அமர்த்தப்பட்ட சாலமோன், நான் சிறுவனாயிருக்கிறேன், இந்த பெரிய ஜனத்தை நியாயம் விசாரிப்பதற்கு எதனாலே முடியும் என்று சொல்லி அவன் சற்று தயங்கின பொழுதுதான் அன்றைக்கு அவன் தூங்கும் பொழுது ஆண்டவர் சொப்பனத்தில் வெளிப்பட்டு கேட்கிறார். அவனுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருந்த பாரம் என்ன? எப்படியாவது ஜனங்களை நீதியாய் நாம் ஆட்சி செய்ய வேண்டும். அந்த வாஞ்சை அவனுடைய இருதயத்துக்குள்ளே இருந்தபடியினால தான் கேட்டான், ஆண்டவரே, உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் தீமை நன்மை இன்னதென்று வகையறுக்கவும் எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்துள்ளோம். நன்மை தீமை இன்னதென்று நான் வகையறுத்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. ஆகவே ஆண்டவர் சாலமோனுடைய விண்ணப்பத்தை அங்கீகரித்தார். பத்தாவது வசனம் சொல்லுகிறது, சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்து. ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்து. அவன் வேறு எதுவுமே கேட்கவில்லை. ராஜ்யத்தை கேட்கவில்லை, பெரிய அரண்மனையை கேட்கவில்லை, பெரிய சொத்துக்களை கேட்கவில்லை, பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை கேட்கவில்லை. அவன் கேட்டதெல்லாம் ஜனங்களை நியாயம் விசாரிக்க வேண்டிய ஞானத்தை எனக்கு தாரும் என்று கேட்டான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி. ஆகவே ஆண்டவரை அறிகிற அந்த ஞானம், பரிசுத்தரை அறிகிற அறிவே அறிவு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஞானத்தை சாலமோன் கேட்டபடியினாலே ஆண்டவருக்கு அது உகந்த விண்ணப்பமாயிருந்தது. இந்த காலை வேளையிலும் நாமும் ஆண்டவர் விரும்புகிற ஞானமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்பட்டு தீமையை வெறுத்து ஆண்டவர் கொடுக்கிற அந்த ஞானத்தை சுதந்திரித்துக் கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய மன விருப்பங்களை நிறைவேற்றுவார். சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம், உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது.
ஒவ்வொரு வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவார். சாலமோன் கேட்ட விண்ணப்பத்தை ஆண்டவர் அப்படியே நிறைவேற்றினார். அவனுக்கு ஞானத்தை கொடுத்தது மாத்திரமல்ல, அவனுக்கு ஆண்டவர் கொடுத்த ஞானம் இதற்கு முன்னும் யாரிடத்திலும் இல்லை, இதற்கு பின்னும் யாரிடத்திலும் இருக்க போவது இல்லை என்று அந்த ஞானத்தை ஆண்டவர் கொடுத்தார். ஆகவே தான் வேதம் சாலமோனை ஞானத்தில் சிறந்தவன் என்று சொல்லுகிறது. அந்த ஞானத்தை அவன் கேட்டதுனால ஆண்டவர் ஞானத்தை மாத்திரம் கொடுக்கவில்லை, கூடவே அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மகிமையும் அவனுக்கு கொடுத்து அவனை மேன்மையாய் உயர்த்தினார். இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் நம்முடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவது மாத்திரமல்ல, நாம் அவருக்கு பிரியமான காரியங்களை கேட்கும் பொழுது அவர் நாம் கேட்பதற்கும் அதிகமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கிரியை செய்ய வல்லமையுள்ளவர். நம்முடைய ஆலோசனைகள் எல்லாவற்றையும் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையானி கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்துருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக இந்த வார்த்தையை கொடுத்து இந்த காலை வேளையில வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையில இன்னும் நான் விரும்பினது நிறைவேறவில்லை என்று சொல்லி ஒருவேளை சோர்ந்து போயிருப்பார்களானால் இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறேன், நான் இன்றைக்கு உன்னுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றுவேன், உம்முடைய ஆலோசனைகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றுவேன் என்ற ஆண்டவர் இந்த காலை வேளையில வாக்கு கொடுக்கிறபடியினால் உமக்கு நன்றி. உன்னுடைய மனதிலே விருப்பத்தை உண்டாக்கினது நான் தான், அதை நிறைவேற்றுகிறது நான் தான். ஆகவே நீ என்ன விரும்பி கேட்கிறாயோ அது எல்லாவற்றையும் இந்த காலை வேளையில உனக்கு நான் நிறைவேற்றுவேன் என்ற ஆண்டவர் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறபடியினால் உமக்கு நன்றி. அப்படியே நீ நிறைவேற்றப் போகிறபடியினால் நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.